ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவினுடைய அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களால் கச்சை தீவு இலங்கைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்பாக. இந்த ஐம்பது வருஷங்களையும் இலங்கையில் பல கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருந்தது. சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன கட்சி, இப்படி பல கட்சிகள் மாறி மாறி வந்தாலும் இந்த கச்சத்தீவு பிரச்சனை பேசப்பட்டாலும், இது எங்களுக்கு வேணும்னு இந்தியா சைட்லேருந்து சொல்லப்பட்டாலும் இது பெரிய அளவில் பேசப்படலைங்க. ஆனால் கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் டிவிகே கட்சியினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் இந்த கச்சை தீவை எப்படி சரி எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கச்சை தீவு பிரச்சனை அதிகமாக பேசப்பட்டிருக்கு. இது வரைக்குமே இலங்கை ஆட்சி செஞ்ச எந்த ஒரு ஜனாதிபதியும் கச்சை தீவுக்கு போயிட்டு அதை பார்வையிட்டு என்ன பிரச்சனை, மீனவர்களுடைய பிரச்சனை என்ன, அங்கே கடற்படையிலுடைய ஆட்கள் வந்து அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க, இதை பற்றி எதுவுமே பேசலை. ஆனால் விஜய் பேசுனதுக்கு அப்புறம் நம்ம நாட்டு ஜனாதிபதி ஏகேடி இரண்டு நாட்கள் முன்பாக அங்கே போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்திய ஊடகங்கள் இதை பேசு பொருள் ஆக்கியிருக்கு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?